அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 468வது நாளை எட்டியிருக்கிறது. நேற்று ஒரு மகிழ்ச்சியான செய்தி, போர் நிறுத்த உடன்படிக்கை நாளை ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து செயலுக்கு வரும் என்று. ஆனாலும் சியோனிஸ்டுகள் தங்களுடைய புத்தியை காட்டுகின்ற அளவில் நேற்று ஒரு தாக்குதலை நடத்தி 71 பேர் காசாவில் ஷஹீதாகியிருக்கிறார்கள், 200 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஒரு கோரமான தாக்குதலை தான் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை முடிந்துவிட்டது என்ற நிலையிலும் நடத்தியிருக்கிறார்கள். இந்த செயல் ஒரு உண்மையை உலக மக்களுக்கு உணர்த்தும். அது என்னவென்று சொன்னால், வரலாறு முழுவதும் இந்த சியோனிஸ்டுகள் அல்லது யூதர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், யூத தீவிரவாதிகள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது. 70 BC கிறிஸ்துவுக்கு முன் 70 ஆண்டுகளுக்கு முன் இவர்களை ஏன் டைட்டஸ் என்பவன் கடைசி யூதன் வரை கொலை செய்தான்? எப்படியெல்லாம் இவர்களை அழிக்க முடியுமோ அப்படியெல்லாம் அழித்தான். வேட்டைக்கு செல்கின்ற போது ஒரு கட்டத்தில் நாய்களை அழைத்து செல்வார்கள். அம்பெய்து குறியெய்து பார்ப்பதற்கு படங்களை வைத்திருப்பார்கள். ஆனால் டைட்டஸுடைய காலத்தில் என்ன நடந்தது என்று சொன்னால், யூதர்களை பிடித்து கட்டி வைத்து குறிபார்த்து அம்பெய்வார்கள். அப்படி ஒரு கேலி பொருளாகவும் புன்மை துறைகளைப் போல அதை அவர்களை கொலை செய்ய முடியும் என்பதையும் காட்டினார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இது போன்ற துரோகங்கள் தான். நேற்று பேச்சுவார்த்தை முடிந்தது என்ற பிறகும் தொடர்ந்து தாக்குதலை நடத்துகிறவன் காட்டுமிராண்டிகள் வகையறாவை சார்ந்தவனாகத்தான் இருப்பான். அதனால்தான் இவர்கள் மீது எந்த இரக்கமும் கூடாது என்று சொல்வார்கள். நேற்று அபு உபைதா அதையே சொல்லியிருக்கிறார்கள். Netanyahu, we will not forget and we will not forgive. நாங்கள் மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதிலிருந்து பிரவாகம் எடுப்பது என்னவென்று சொன்னால், போர் நிறுத்தம் முடியட்டும், உனக்கு உரிய வகையில் பாடங்களை படித்து தருவோம். இப்பொழுது ஹாஸ்டேஜஸ் 42 வாரத்துக்கு பல்வேறு கட்டங்களாக இந்த போர் நிறுத்தம் செயலில் வரும் என்பதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் நீ செய்த படுகொலைகளை எங்களால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. தொக்கி நிற்பது என்னவென்று சொன்னால் நாங்கள் அதற்கு பழி வாங்கியே தீர்வோம் என்பதாகும். ஆனாலும் நேற்று இவர்கள் 71 பேரை கொலை செய்தார்கள் என்று சொன்னால், அல்குஸ் பிரிகேட்ஸ் மத்திய ஜபாலியாவில் இருந்த இவர்களுடைய ஒரு பட்டாளத்தை அடித்து நிமித்தி விட்டார்கள். அதில் 36 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள், 30 பேர் இறந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய தாக்குதல். அவனுக்கு நெத்தன்யாகுவை பொறுத்த வரைக்கும் சாவை கொடுப்பதற்கு ஆள் இருக்கிறது என்பதனால் கொத்து கொத்தாக கொடுத்து கொண்டிருக்கிறான் என்று தான் சொல்ல வேண்டும்.
அடுத்து இந்த போர் நிறுத்தத்திற்கு அவனுடைய மந்திரி சபை ஒப்புதல் வேண்டும், அது இன்னும் ஒப்புதல் தரவில்லை என்று ஒரு பம்மாத்தை காட்டிக் கொண்டு இருக்கிறான். ஆனால் நெதன்யாகு வேறு வழி இல்லாமல் பட்ட அடியில்தான் இந்த போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொண்டான் என்பது வெட்ட வெளிச்சம். இப்பொழுது இந்த போர் நிறுத்தம் யாரால் வந்தது? பைடனுக்கும் டொனால்டு ட்ரம்புக்கும் இடையில் சண்டை. ஆனால் அரபு நாடுகளும் உலக நாடுகளும் என்ன சொல்கிறது என்று சொன்னால், பைடன் இனப்படுகொலைகளை ஆதரித்து பணம் கொடுத்து கொண்டு இருந்தான், ட்ரம்ப் வந்தவுடன் வருவதற்கு முன்னாலேயே போரை நிறுத்திவிட்டார் என்று. ஆகவே the whole credit goes to Donald Trump. மொத்த மதிப்பும் மரியாதையும் ட்ரம்புக்கு செல்கிறது. இதில் சில நுணுக்கமாக விஷயங்களை பார்க்கின்ற மீடியாக்கள் ஒரு விஷயத்தை சொல்கின்றன. கடைசி நேரத்தில் ட்ரம்ப் முஸ்லிம்களின் காலில் விழுந்துதான் ஜெயித்தார். நான் காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப இஸ்ரேலிடம் பணம் வாங்கி கொடுப்பேன் என்ற அளவுக்கு பேசினார். போர் நிறுத்தத்தை கொண்டு வருவேன் என்று பேசினார். இப்பொழுது கடந்த சில வாரங்களாக இந்த முஸ்லீம்களும் பாலஸ்தீன மக்களும் அவருக்கு ஓட்டு போட்ட நடுநிலையாளர்களும் கொடுத்த அழுத்தம் அவருக்கு நன்றாகவே வேலை செய்திருக்கிறது. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார். அரபு நாடுகள் பைடனை திட்டியே இருக்கிறார்கள். பச்சையான வார்த்தைகளில் திட்டவில்லை என்றாலும், ஒரு வருடமாக இழுத்தடித்து இத்தனை பேரை கொலை செய்தாய், எங்களுடைய பேரும் கெட்டு போய்விட்டு நாங்களும் தலையசைத்து கொண்டு இருக்கிறோம் என்று அவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட 2-3 வாரங்களுக்குள்ளால் அவரால் போர் நிறுத்தத்தை கொண்டு வர முடியும் என்று சொன்னால் நீ செய்து கொண்டிருந்தது துரோகம்தானே என கேட்டிருக்கிறார்கள். இதனிடையே ஆண்டனி பிளிங்கன் ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நடத்துகிறான். அந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் ஒரு பத்திரிகையாளர்கள் எழுந்து, பத்திரிகையாளர் அவர் பாலஸ்தீனை சார்ந்தவர்கள் என்று சார்ந்தவர் என்று நினைக்கிறேன், ஆனால் அமெரிக்கன். அவர் பயங்கரமான கேள்விகளை கேட்கிறாய். நீ ஒரு வார் கிரிமினல், நீ தான் இத்தனை மக்களை கொன்றாய். இப்பொழுது போர் நிறுத்தம் என்பதை போன மே மாதமே நீ ஒத்துக்கொண்டு இருக்கலாம். ஏன் என்று சொன்னால் 2024 மே மாதம் போட்ட நிபந்தனைகளை, ஹமாஸ் போட்ட நிபந்தனைகளை அப்படியே ஒத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். இன்னும் சொன்னால் போர்க்களத்திலிருந்து போர் ஒப்பந்தம் மந்திரி சபையில் நிறைவேறுவதற்கு முன்னாடியே நீங்கள் வெளியே வரவே தொடங்கி இருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் இது ஏன் உங்களால் ஒரு வருடத்துக்கு முன்னால் முடியவில்லை, எவ்வளவு மக்களை காப்பாற்றி இருக்கலாம் என்று கேட்கிறார். கடைசியில் அவரை செந்துக்காக தூக்கி பத்திரிகையாளர் சந்திப்பில் இருந்து வெளியே கொண்டு போகிறார்கள். ஆனால் இதர பத்திரிகையாளர்கள் மிகவும் அமைதியாக இதே கேள்வியை கேட்கிறார்கள். ஆகவே இப்பொழுது பிளிங்கன் வார் ஒரு யுத்த குற்றவாளி, போராளிகள் போர்க்களத்திலே சாதித்தது போல இன்னும் அவர்களுக்கு நிரம்ப வேலை இருக்கும். ஏனென்றால் சியோனிஸ்டுகள், யூத தீவிரவாதிகள் தங்களுடைய புத்தியை காட்டவே செய்வார்கள். எப்படியாவது இந்த அமெரிக்காவை மீண்டும் வளைத்தெடுத்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு தங்களுடைய ஆட்டாமையை வெளிப்படுத்திக் கொள்ள தாக்குதலை நடத்தலாம். வேறொரு விதத்தில் பார்த்தால் நிச்சயமான அவர்களுக்கு இப்பொழுது அவர்கள் எதிர்பார்த்த பாதுகாப்பு இல்லை. இன்னும் வடக்கு இஸ்ரேலுக்கு மக்கள் தைரியமாக போக முடியவில்லை. ஹிஸ்புல்லாவை பற்றிய அச்சம் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அங்கே அந்த லட்சியம் நிறைவேறவில்லை. அங்கிருந்து குடிபெயர்ந்த 4 லட்சத்துக்கு மேற்பட்ட ரிஃப்யூஜிஸ் ஃப்ரம் நார்தர்ன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலில் உள்ள அகதிகள் என்று அறியப்படுகின்ற அந்த மக்கள் இன்னும் மீண்டும் வரவில்லை. ஆகவே அது ஒரு பெரிய தோல்வி. இன்னும் லெபனானை தாக்கி கொண்டே தான் இருக்கிறான். லெபனானுடைய போர் ஒப்பந்தம், சமாதான ஒப்பந்தம் எப்பொழுதோ வந்துவிட்டது. நேற்றும் கூட சில கிராமங்களை தாக்கியிருக்கிறான். அவனுடைய இராணுவத்தினர்களே சிலர் அழிந்திருக்கிறார்கள். இதுவும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆக இவர்கள் போர் நிறுத்தம் என்பது 42 வாரத்துக்கு கூட ஒழுங்காக முடிப்பார்களா என்று தெரியவில்லை. நேற்று இவர்கள் குண்டு போட்டதில் முதலில் விடுதலை செய்ய இருந்த அழைத்து செல்லப்பட்டவர்களில் ஒரு பெண்மணி பயங்கரமாக காயமடைந்திருக்கிறாள். அபு உபைதா அவர்கள் இதை ஒரு அறிக்கை மூலம் தெரிவித்துவிட்டு, நீங்கள் இதுபோன்ற முயற்சிகளை மேற்கொண்டால் உயிரோடு வர வேண்டிய அழைத்து செல்லப்பட்டவர்கள் பிணமாகத்தான் வருவார்கள் என்று எச்சரித்துவிட்டு, நேற்று ஒரு சகோதரி மிக பாரதூரமாக காயம்பட்டு இருக்கிறாள் என்று சொல்லி அவளுடைய தலையெழுத்து என்னானது என்று சொல்லாமல் அப்படியே விட்டு இருக்கிறார். ஆகவே இது போன்ற தாக்குதல்கள் உங்களுக்கு அதிகமான இழப்புகளைத்தான் ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் வாய் மூடுவதற்குள்ளால் மத்திய ஜபாலியாவில் அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் பயங்கரமான ஒரு தாக்குதலை நடத்தி 70 பேருக்கு பக்கத்தில் அவர்களை அழித்தும் காயப்படுத்தியும் இருக்கிறார். இனி இந்த வெற்றி விழாவை கொண்டாடுகின்ற ஹூத்திஸ் நேற்று ஒரு அருமையான செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். அதில் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு தெரியும் அமெரிக்கர்களும் யூதர்களும் சும்மா இருக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் வானளாவ வளர்ந்திருக்கின்ற ஹமாஸ், அதை விட உயரமாக வளர்ந்திருக்கின்ற ஹூத்திஸ், இவர்களுடைய தாக்குதல்கள் எந்த நேரம் வேண்டுமானால் நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். இவர்களுக்கு நமக்கெல்லாம் பின்னணியாக இருப்பதாக அவர்கள் ஒத்துக்கொள்ளுகின்ற ஈரான் வலுப்பெற்று வருகிறது என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஆகவே அவர்களுடைய பாதுகாப்பு என்பது என்றென்றும் இல்லை என்பதை அவர்கள் அறிவார்கள். அதனால் மீண்டும் யுத்தத்துக்கு வருவார்கள். பாலஸ்தீன மக்களே, நீங்கள் தனியாக இல்லை.
நீங்கள் உங்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு காசாவில் நீங்கள் பெற்ற வெற்றியே ஒரு பெரிய அறிகுறி. அடுத்து உங்களோடு நாங்கள் உறுதியாக நிற்போம். அமெரிக்காவை கடைசி நிமிடம் வரைக்கும் எதிர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருப்போம். எப்பொழுது அமெரிக்கன் சுப்பீரியாரிட்டி அடி வாங்கி விடுகிறதோ அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் தான் மிஞ்சி நிற்கும் என்பது வீழ்த்தப்பட்டு விட்டதோ அப்பொழுது இனி அமெரிக்கா வழிக்கு வந்துவிடும் என்பதை, ஆகவே நாம் தொடர்ந்து போராடுவோம் என்று சொல்லிவிட்டு ஒரு முத்தாய்ப்பான வார்த்தையை சொல்லியிருக்கிறார். பாலஸ்தீனம் முற்றாக விடுதலை அடையும் வரைக்கும் நாங்கள் உங்களோடு இருப்போம், நாம் இந்த போரை தொடர்வோம் என்று. ஆகவே யூதர்கள், சியோனிஸ்டுகள், யூத தீவிரவாதிகள் தாங்கள் பெரிய புத்திசாலிகள், மீண்டும் தாக்குவோம் என்று சொன்னால் இப்பொழுதே தயாராகிவிட்டார்கள் போராளிகள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது ஒரு பெரிய விவாதம் ஊடகங்கள் தொடங்கி இருக்கிறது. அதை நாம் பின்னர் உங்களுக்கு விரிவாக தருவோம். அது என்னவென்று சொன்னால், ஊடகங்கள் எப்படி நடந்து கொண்டன என்பது. நேற்று பிபிசியை பல பாலஸ்தீன பத்திரிகையாளர்கள் வெளுத்து வாங்கியிருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், சுமார் 80 நிகழ்வுகளில் உண்மைகளை மறைத்துவிட்டு பொய்யை பரப்பி இருக்கிறார்கள் என்பதும், எப்பொழுதுமே பொய்களையே பரப்பி கொண்டு இருந்தவர்கள் இந்த போரின் போது 80 முறை அவர்கள் உண்மையை மறைத்து பொய்யை தவள விட்டார்கள். ஆகவே வெஸ்டர்ன் மீடியா என்று சொல்லக்கூடிய மேலை நாட்டு ஊடகங்கள் எந்த அளவுக்கு கேவலமானது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இவற்றிலெல்லாம் விட ஹமாஸ் பெற்ற இந்த வெற்றியை விட, ஹூத்திஸ் பிரகடனப்படுத்துகின்ற இந்த உறுதியும் வெற்றியும் விட ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், மகத்தான வெற்றி என்று நமக்கு படுவது என்னவென்று சொன்னால், அமெரிக்காவினுடைய இளைஞர்கள், யூத நாடு என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் மிகப்பெரிய கொடூரமான ஒரு நாடு, எந்த ஒப்பந்தத்தையும் மதிக்காத ஒரு நாடு, இனப்படுகொலைகளை, அப்பாவிகளையும் குழந்தைகளையும் கொலை செய்வதற்கு கிஞ்சிட்டு தயங்காத ஒரு நாடு, பொய்களை முழு நேரமாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. அதை பிரஸ்தாபிப்பவர்கள் தான் சியோனிஸ்டுகளும் யூதர்களும் என்பதை மிக நன்றாக உணர்ந்து கொண்டார்கள். இதில் ஆச்சரியப்படத்தக்க நிறைய யூதர்களும் நாம் செய்வது தவறு என்பதை உணர்ந்து கொண்டார்கள். யூதர்களுக்கென்ற ஒரு நாடு இருக்கக்கூடாது என்ற யூதர்களுடைய இயக்கம் வலுப்பெற்று வருகிறது. இது ஒரு மிக மகத்தான வெற்றி. அடுத்தது, அடுத்த ஜெனரேஷன், அமெரிக்காவில் இப்போது வளர்கின்ற தலைமுறை பாலஸ்தீனம் எப்படிப்பட்ட பூர்வீக பூமி முஸ்லிம்களுக்கு என்பதை உணர்கிறார்கள், தெரிந்திருக்கிறார்கள். அதை வைத்துக்கொண்டு இஸ்லாத்தை படிக்கிறார்கள், இஸ்லாத்தின் பக்கம் சாய்கிறார்கள். இப்பொழுதே உலகத்தில் அமெரிக்காவில் மிகவும் வேகமாக வளர்ந்து வரும் மார்க்கம் இஸ்லாம். அடுத்த தலைமுறையில் மொத்த அமெரிக்காவும் இஸ்லாமிய நாடாக மாறினால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அமெரிக்கர்கள் அமெரிக்காவில் வாழ்வார்கள், ஆனால் முஸ்லீம்களாக வாழ்வார்கள். இது இந்த 468 நாட்களாக 47,000 ஷஹீதுகள் சாதித்தது என்று எடுத்துக்கொண்டால் அது மிக ஆகாது. அடுத்தது நாம் நேற்று சொன்னது போல இன்டர்நேஷ்னல் ஃபோரங்களில் இப்பொழுது இருக்கின்ற சாதகமான சூழ்நிலை பயன்படுத்தி எல்லா தன்னாட்சியும் பெற்ற முழுமை பெற்ற ஒரு பாலஸ்தீன நாடை போராளிகள் பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதே போல அதே வேகத்தில் அமெரிக்கா எப்படிப்பட்ட இந்த ஜெனோசைடு என்று சொல்லக்கூடிய கூட்டுப்படுகொலைக்கு மிக முக்கியமான இஸ்ரேலுக்கு இணையாக பொறுப்பேற்க வேண்டிய நாடு என்பதையும் உலகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்க வேண்டும். ஊடகங்களும் நேற்று ஹமாஸ் போராளிகள் குழுவும் அல் குத்ஸும் ஹூத்திஸும் நன்றி சொல்லுகின்ற போது உலகெங்கும் எங்களுக்காக எழுதியவர்கள் பேசியவர்கள் இவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அந்த வகையில் நமக்கும் தான் அந்த நன்றி பொருந்தும். ஆனால் இனிமேல் தான் நமக்கு மிக முக்கியமான வேலை இருக்கிறது. முதல் கட்டத்தில் இந்த பத்திரிகைகளெல்லாம் எந்த அளவுக்கு மேலை நாட்டு பத்திரிகைகள் எந்த அளவுக்கு கேவலமாக செய்திகளை வெளியிட்டன, எப்படி அவர்களுடைய நியூஸ் ரூம் பாலிசி என்று சொல்லக்கூடிய செய்தி அறையினுடைய குறிக்கோள் இஸ்ரேலுடைய கிரிமினல் குற்றங்களை மறைப்பதும் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொலை செய்வதை நியாயப்படுத்தியும் குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்வதை நியாயப்படுத்தி எழுதின என்பதை தொடர்ந்து உலக மக்கள் மத்தியிலே வைத்தாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதே போல இந்த குற்றத்திற்கு, வார் கிரைமுக்கு, கிரைம் அகென்ஸ்ட் ஹியூமானிட்டிக்கு அமெரிக்கா தான் முதல் பொறுப்பு என்பதையும் மக்கள் மன்றத்திலும் வைக்க வேண்டும், சர்வதேச அரங்குகளிலும் வைக்க வேண்டும். ரஜப் ஃபவுண்டேஷனுடைய, ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷனுடைய பணிகள் வளர வேண்டும், வாழ வேண்டும். இஸ்ரேலிய இராணுவத்தினர் உலகெங்கும் கைதிகளாக இருக்க வேண்டும் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.